இப்போ நாம் ஞான முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஞான முத்திரையினுடைய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏறத்தாழ சின்முத்திரை தான். சின்முத்திரையிலே நிறைய வெரைட்டி இருக்குது. அது எஸ்பெஷலி புத்த முத்திரைக்கு போனீங்கன்னா கணக்கற்ற முத்திரைகள் இந்த சின்முத்திரையில். ஒவ்வொரு நம்மளுடைய ஆட்காட்டி விரல், கட்டை விரல் ரெண்டுக்கும் ஒவ்வொரு எள்முனை அளவுக்கு கூட ஒவ்வொரு மாறுதலை அவங்க கண்டுபிடிச்சி எதுக்கு எது உங்களுக்கு உங்கள் உடம்பை தாக்கும், எந்த நரம்பு போய் எந்த நரம்பை தொட்டு உங்களுக்கு உள்ளத்தில் நிறைவை தரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த முத்திரை பற்றி நிறைய பதிவு இருக்குது. இப்போ நாம் பார்க்குறது ஞான முத்திரை அப்படின்னு ஒரு பதிவை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஞான முத்திரை நீங்கள் அமைப்புக்கு 3 விரல்களும் கொஞ்சம் வளைஞ்சிருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஆட்காட்டி விரலினுடைய நுனிப்பகுதி கட்டை விரலின் மத்திய பகுதியில் இங்கே பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பேலஞ்சுக்கு கொஞ்சம் மேலே அந்த சதைப்பிடிப்பில் வழக்கம் போல் இந்த பகுதி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி, அவ்வளோதான். இது ஞான முத்திரை. இது ஒரு கப் மாதிரி கொஞ்சம் வளைஞ்சிருக்கணும். இதுக்கு பேர் ஞான முத்திரை அப்படின்னு பேர். இது என்ன பண்ணும், ஏறத்தாழ சின்முத்திரையினுடைய பலன் இருந்தானாலும் தூக்கம் நல்லா வரும், மன அமைதி கிடைக்கும். அப்புறம் வயிற்றில் ஏதோ ஒரு ஹெவினஸ், எல்லாரும் சொல்லுவாங்க சாப்பிட்ட உடனே எனக்கு ஏதோ ஒன்று பண்ணுது எனக்கு அப்படியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு இந்த ஞான முத்திரை 5 நிமிட நேரம் செஞ்சால் போதும். மாணவ செல்வங்களுக்கு மெமரி நல்லா ஓடும் மாணவர்களுக்கு. அது அவங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த முத்திரை. பதின்ம பருவ சேட்டைகளை அவங்களுக்கு குறைச்சி தரும் இந்த முத்திரை. மாணவ மணிகளை காலையில் 10 நிமிஷம், சாயங்காலம் 10 நிமிஷம் செய்ய வச்சுட்டு நீங்கள் பிள்ளைங்களை ட்ரெயினப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோமே, ஏறத்தாழ 5 மணி நேரம் அவங்க ஒர்க் லோடு இருக்குன்னா 1 மணி நேரத்திலே முடிச்சிருவாங்க. ஹோம் ஒர்க்காக இருக்கட்டும், படிப்பதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே 1 மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. அந்த அளவிற்கு இது ஆற்றல் மிக்க முத்திரை. இந்த முத்திரைக்கு பேர் ஞான முத்திரை அப்படின்னு பேர். ஞானத்தை தரக்கூடியது அப்படின்னு. அப்புறம் இது நினைவாற்றலை பெருக்கும் இந்த முத்திரை வந்து. அப்புறம் இந்த முத்திரைக்கு சொல்ல தூக்கம் நல்லா வரும். தூக்கம் இல்லாதவர்கள் நைட்டில் பெட்டில் விரிப்பு மட்டும் விரிச்சிட்டு தலையிணை இல்லாமல் தந்தரையில் படுக்கிற மாதிரி படுத்துட்டு இந்த முத்திரையை வச்சுட்டு படுத்தாங்கன்னா, ஒரு தொடர்ந்து ஒரு 10 நாள் 15 நாள் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா மாத்திரையை தூக்கி குப்பையில் போட்டுடலாம். அந்த அளவிற்கு ஆற்றல் உடையது இந்த ஞான முத்திரை அப்படிங்கக்கூடியது. வயோதிகர்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சிகளை சரி செய்வதில் ஞான முத்திரை சாலச்சிறந்த பங்களிப்பு வகிக்கிறது. கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு எங்களுக்கு இது செய்ய முடியாது, படுத்துட்டே நம்ம வாட்டில் இந்த முத்திரையை வச்சுட்டு நம்ம வாட்டில் படுத்துக்கலாம். இது அவ்வளவு நல்ல முத்திரை, சாலச்சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லலாம்.
அப்புறம் வந்து நரம்பு மண்டலங்களில் எல்லா இடங்கள்லையும் நல்லா வேலை செய்கின்றது. வழக்கம் போல் ஸ்ப்ளீன், லிவர், கிட்னி எல்லாத்துலேயுமே வேலை செய்கின்றது. மன அமைதி தருகின்றது. ரொம்ப முக்கியம் மன அமைதி, தூக்கம், இது ரெண்டுக்கும் இந்த முத்திரை சாலச்சிறந்ததுன்னு வச்சுக்கலாம். தியான அனுபவம் பெறுவதற்கு இது மிகுந்த நல்லது தரும். மனம் ஒடுங்கும். நீங்கள் தியானத்தில் போய் மந்திர ஜபமாக இருக்கட்டும், அல்லது தியான பயிற்சியாளர்கள், அது விலை கொடுத்து வாங்கக்கூடியது இல்லை, அதை நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். தியான பயிற்சியாளர்கள் இந்த முத்திரையில் இருந்துட்டு நீங்கள் செய்து வர உங்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதாக இந்த ஞான முத்திரையை இது நம்ம இத்தோடு நிறைவு செய்யும்.